ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து நம்மளுக்கு வந்து மிக முக்கியமான அமாவாசை வருது. இதை வந்து திங்கட்கிழமை வரக்கூடிய அமாவாசை மிகவும் விசேஷமான அமாவாசை, பௌஷ அமாவாசை அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்லுவோம். இது வந்து நம்மளுக்கு வந்து திங்கட்கிழமை வர்றதுனால சிவபெருமானுக்கு உரிய நாளான சோமவார அமாவாசை அப்படின்னு வந்து சொல்லுவோம். இது வந்து இது இந்த அமாவாசைக்கு வந்து இன்னொரு பேர் எப்படின்னா சோமவதிங்கிற பேர்னால வந்து இந்த அமாவாசை வந்து அழைக்கப்படுது. அதனால நாளைக்கு வந்து இதை வந்து சோமவதி அமாவாசை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து மிகவும் விசேஷமான அமாவாசை. ஏன் அப்படின்னா நாளைக்கு வந்து திங்கட்கிழமை வரக்கூடியது ஒரு விசேஷம். அப்புறம் வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் வரக்கூடிய கடைசி அமாவாசை இது. அதே மாதிரி மார்கழி மாதத்தில் பதினைந்தாவது நாளில் மார்கழி கடைசியில் வரக்கூடிய ஒரு அமாவாசை. ஸோ இந்த மாதிரி எல்லாமே வந்து ஒரு முடிவுக்கு வர்றதுனால இந்த அமாவாசையில் வந்து நம்ம வந்து நாளைக்கு பெண்கள் வந்து முக்கியமாக இந்த விஷயத்தை வந்து செய்யணும். ஒரு மரத்தை வந்து நம்ம வந்து சுற்றி வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் கட்டாயமாக தீரும். முக்கியமாக வந்து குழந்தை இல்லாதவங்க வந்து இந்த மரத்தை வந்து சுற்றினீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குழந்தை வரம் கிடைக்கும். இது வந்து நம்பிக்கையோடு செஞ்சீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். அது வந்து என்ன மரம்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்கிறேன். வீடியோவை நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளைக்கு வந்து தான் நம்மளோட முன்னோர்களுக்கு வந்து நம்ம வந்து தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நாள், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி வீடுகளில் வந்து நம்மளோட முன்னோர்களுக்கு வந்து நம்ம வந்து நாளைக்கு வந்து படையல் போடும்போது கண்டிப்பாக நம்மளோட கஷ்டங்களும் தீரும் அப்படின்னும் வந்து புராணங்களெல்லாம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. என்னங்க படையல் போட்டால் கஷ்டம் தீருமா அப்படின்னு வந்து நீங்கள் வந்து கேட்கலாம். அது வந்து உண்மைதாங்க. நம்மளோட முன்னோர்கள், அதாவது நம்மளோட பித்ருக்கள் வந்து பசியோட இருப்பாங்களாம் நாளைக்கு. ஸோ வந்து அவங்களுக்கு வந்து என்ன மாதிரியான சாப்பாடுகள் பிடிக்கும், தின்பண்டங்கள் பிடிக்கும், இதெல்லாம் வந்து நாளைக்கு வந்து நம்ம வந்து படையல் போட்டு அவங்களுக்கு படைச்சிட்டு காக்காக்கும் வந்து நம்ம வந்து சாப்பாடு வைப்போம். காக்காவை வந்து நம்மளோட பி பித்ருக்கள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி செஞ்சுட்டு வரும்போதும் கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, அப்புறம் வந்து ரொம்ப வருஷமாக ஏதாவது தீர்க்க முடியாத பிரச்சனைகள்லாம் இருக்குன்னா இந்த முன்னோர்கள் வழிபாடும் வந்து நம்மளுக்கு வந்து கை கொடுக்குமா. ஸோ அதனால தான் வந்து நான் இதை பற்றி முதல்ல வந்து சொல்கிறேன். ஸோ வந்து நாளைக்கு உங்கள் வீட்டில் யார் வீட்டிலலாம் வந்து உங்களோட முன்னோர்களுக்கு வந்து நீங்கள் வந்து நாளைக்கு வந்து தர்ப்பணம் கொடுப்பீங்க, அப்புறம் வந்து படையல் போடுறீங்கன்னா நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இது வந்து ரொம்பவும் ஒரு நல்ல விஷயம். இதை வந்து செஞ்சீங்க அப்படின்னா கட்டாயமாக அதற்குள்ள பலன்களும் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ வந்து நம்ம வந்து வீடியோவோட டாப்பிக்கில் வந்து ஒரு மரத்தை வந்து சுற்றணும், பெண்கள் அதுவும் செய்யணும்னு சொல்லியிருந்தேன். இது வந்து என்ன மரத்தை சுற்றினா நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். என்ன மரம் அப்படின்னா கோவிலில் உள்ள மரம். என்னடா மொட்டையாக சொல்கிறேனே அப்படின்னு பார்க்காதீங்க.
கோவிலில் உள்ள எந்த மரத்தை சுற்றணும்னு உங்களுக்கு வந்து இப்போ ஒரு ஒரு கொஷின் வந்திருக்கும். ஸோ அது எந்த மரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரச மரம் தாங்க. நம்மளோட பிள்ளையார் இருக்கக்கூடிய மரம். ஸோ இந்த அரச மரத்தை வந்து நம்ம வந்து சுற்றும் போது நம்மளை நம்மளுக்கு நாளைக்கு, அதுவும் நாளைக்கு இந்த விசேஷமான அமாவாசை நாளில் வந்து நம்ம வந்து சுற்றும் போது கட்டாயமாக கட்டாயமாக அதுக்கான பலன்கள் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்குமா. என்ன கஷ்டத்துக்காக உங்களுக்கு வந்து வட்டி பிரச்சனையாக இருக்குது, கடன் பிரச்சனையாக இருக்குது, நகையை வந்து திருப்பவே முடியலை, குடும்பத்துக்குள்ளே கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்க வந்து முக்கியமாக ஒவ்வொரு அமாவாசைக்கும் இந்த அரச மரத்தை வந்து நீங்கள் வந்து சுற்றி வரும்போது கட்டாயமாக உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்குமாங்க. இதை வந்து நீங்கள் வந்து நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இவ்வளவு நாள் தெரியாமல் இருந்தீங்க அப்படின்னா கட்டாயமாக இந்த பதிவை பார்த்தப்புறம் நாளைக்கு வந்து நீங்கள் வந்து ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நாளைக்கு வந்து நீங்கள் வந்து இதை வந்து செஞ்சு பாருங்கள். இது செய்கிறதுக்கு டைமெல்லாம் கிடையாது. காலையில் நீங்கள் ஒரு வேளை திருக்கோள் வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா அதை முடிச்சுட்டு ஈவினிங் கூட கோவிலில் போயிட்டு நீங்கள் வந்து இதை வந்து பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த கோவிலில் வந்து நம்ம வந்து தொழில் வளர்ச்சிக்காக, குடும்ப பிரச்சனை, இப்படி எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் நாளைக்கு வந்து நீங்கள் வந்து இந்த அரச மரத்தை சுற்றி வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். இந்த அரச மரத்தை சுற்றுறதுலையும் ஒரு விசேஷம் இருக்குது. எத்தனை முறை சுற்றினால் என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதும் நம்மளுக்கு வந்து இருக்குதுங்க. அது வந்து என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து மூன்று முறை சுற்றினாலும் ஒன்பது முறை சுற்றினாலும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்களோட குடும்பம் விருத்தியாகும். குழந்தை பாக்கியம் கிடைச்சாலே அடுத்த தலைமுறை வந்து நம்மளுக்கு வந்து வந்துடுறாங்க. ஸோ வந்து நம்ம குடும்பம் வந்து பெருசாகும். ஸோ அதுதான் வந்து குடும்ப பாக்கியம் வந்து பெருசாகும் அப்படின்னு நான் வந்து சொன்னேன். ஸோ வந்து மூணு முறையும் ஒன்பது முறையும் நீங்கள் வந்து சுற்றலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து ஆறு முறை சுற்றுனீங்க அப்படின்னா தொழில் வளர்ச்சியில் வந்து உங்களுக்கு வந்து முன்னேற்றம் கிடைக்கும். ரொம்ப காலமாக வந்து தொழில் தடை ஏற்பட்டுட்டே இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் வந்து இதை வந்து நாளைக்கு வந்து செஞ்சு பார்க்கலாம். பதினோரு முறை சுற்றுனீங்க அப்படின்னா சகல விதமான செல்வங்களும் கிடைத்து ஒரு ராஜ வாழ்க்கையை வந்து நீங்கள் வந்து வாழலாம். இதை வந்து நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு செய்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து நற்பலன்களை செய் கிடைக்கும். ஸோ சுற்றணும் சுற்றணும்னு சொன்னேன், சும்மா சுற்றணும்லாம் கிடையாதுங்க. ஒரு மந்திரம் இருக்குது, நம்ம வந்து சிவபெருமானுக்கு சொல்லக்கூடிய ஒரு நாமம். இதையும் சொல்லிட்டு நீங்கள் வந்து மூணு முறையோ ஆறு முறையோ ஒன்பது முறையோ பதினோரு முறையோ சுற்றுங்க. எத்தனை முறை வேணும்னாலும் சுற்றுங்க, உங்களுக்கு வந்து அதற்கான பலன்கள் கிடைக்கும். அது என்ன நாமம் அப்படின்னு நான் இப்போ சொல்கிறேன். சிவ பஞ்சாசர நமச்சிவாயா. இதை வந்து நீங்கள் வந்து எத்தனை முறை வேணாலும் சொல்லலாம். குறைந்தபட்சம் நூற்றி எட்டு முறை கூட நீங்கள் வந்து சொல்லும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த அரச மரத்தை ஏன் நம்ம சுத்த சொல்கிறோம் அப்படின்னா, அது வந்து நாளைக்கு அந்த அரச மரத்தில் வந்து அதிகப்படியான ஆக்சிஜனை வந்து அரச மரம் வந்து வெளியிடும். ஸோ வந்து நாளைக்கு மார்கழி மாதம் வரக்கூடிய இந்த காற்று வந்து மிகவும் தூய்மையானதாகவும் இருக்கும். ஸோ அந்த காரணத்தினாலவும் கூட நம்ம வந்து இப்படி வந்து அரச மரத்தை சுற்றும் போது நம்ம உடம்புல வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்பு வந்து வரும். ஸோ அதுக்காகத்தான் சொல்கிறேன், மறக்காமல் நாளைக்கு வந்து நீங்கள் வந்து இதை வந்து செஞ்சு பாருங்கள், கட்டாயமாக நல்ல பலன் கிடைக்கும். இந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.